வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் தொடர். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுபவர் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
முந்தைய சில பேட்டிகளில் கோர் இன்ஜினியரிங் பற்றியெல்லாம் நிறைய பார்த்தோம். இப்போ நான் கோர் இன்ஜினியரிங் பல்வேறு படிப்புகள் இருக்குது. அவற்றை பற்றி ஒரு விரிவான தகவல்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். அதில் குறிப்பாக இன்றைக்கு நிறைய எம்பிபிஎஸ் கிடைக்காத மாணவர்கள் பயோமெடிக்கல் என்ற டாபிக் பற்றி கேட்குறாங்க. அது தொடர்பான படிப்புகள் இன்ஜினியரிங்கில் என்ன இருக்குது?
சார், நார்மலி வந்து எப்போவுமே இந்த மேக்ஸ் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, சார் எனக்கு பயாலஜி இன்ட்ரெஸ்ட் சார், நான் வந்து நீட்டில் மார்க் நான் எதிர்பார்த்த மார்க் வரல, எனக்கு வந்து மருத்துவம் சேர வாய்ப்பு கிடைக்கல, அப்போது நான் வந்து இன்ஜினியரிங் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் இன்ஜினியரிங்லேயும் வந்து எனக்கு பயோமெடிக்கல் இல்லைன்னா பயோடெக்னாலஜி எடுக்கலாமான்னு இருக்கேன், வாய்ப்புகள் எப்படி அப்படின்னு இப்போ வந்து நீங்கள் கேட்குற கேள்வி. இப்போ பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜி எல்லாமே வந்து கொஞ்சம் ரிசர்ச் ஓரியன்ட். அப்போது நீங்கள் வந்து பயோமெடிக்கலோ பயோடெக்னாலஜி படிக்கும்போது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறதுக்கான ஆயத்தங்கள் முன்னாடி இருந்தே செய்யணும். அடுத்தது இதுலேயும் வந்து அசூர வளர்ச்சி நடந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா மூணு ஏரியா, மூணு technology is slowly evolving in a very big way. நிறைய பேருக்கு தெரியாது என்ன என்ன நியூ புதுசாக என்ன வருது அப்படின்னு. அப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜியில் சிந்தட்டிக் பயாலஜி அப்படிங்கிறது ஒரு நியூ ஃபீல்டு is get உருவாயிட்டிருக்கு. இப்போது ஒரு பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜி வந்து இந்த சிந்தட்டிக் பயாலஜி பற்றி கொஞ்சம் நிறைய அப்டேட் பண்ணிட்டாருன்னா வாய்ப்புகள் நல்லாவே இருக்க போகிறது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பர் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி எவால்வ் ஆகுது, பயோடெக்னாலஜி பயோமெடிக்கல் கிறிஸ்பர் அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து ஜினோமிக்ஸ். இந்த மூணு ஏரியாவில் வந்து வாய்ப்புகள். ஸோ இது வந்து நம்ம சிலபஸில் இருக்குன்னா பேசிக்காக வேணால் கொஞ்சம் தொடலாம் வழியா. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக நீங்கள் ரிசர்ச் பண்ணி நிறைய பேப்பர் ப்ரெசன்டேஷன், மினி ப்ராஜெக்ட்லாம் பண்ணிவிட்டு இதில் நீங்களுடைய போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புகளை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜி படிக்கிற மாணவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட் எக்ஸாம்லேயும் சப்ஜெக்ட் வந்துருச்சு. ஒரு காலத்தில் பயோமெடிக்கலுக்கு வந்து கேட் சப்ஜெக்ட் இல்லை, இப்போ கேட் சப்ஜெக்ட்டும் வந்துடுச்சு. அப்போது நீங்கள் ஒரு பயோமெடிக்கலோ பயோடெக்னாலஜி இருக்கும்போது இந்த கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பிஜி பண்ணால் இன்னும் வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கிறது. ஸோ அப்போ பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜி வந்து தாராளமாக படிக்கலாம். பட் வந்து don't expect much bigger job at the end of the 4 years. Biomedical biotechnology students கூட வந்து நீங்கள் வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்கு வர முடியும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சாயந்தரம் இன்றைக்கி போய் நீங்கள் இப்போ இந்த ப்ரோக்ராம் முடித்த உடனே இப்போ you wants to take biomedical biotechnology, நீங்கள் ஏஐயுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நான் ஒவ்வொரு வீடியோவில் அதை சொல்லிட்டு இருக்கேன். AI tools for biomedical engineering இல்லை பயோடெக்னாலஜி போடுங்க, ஏகப்பட்ட ஏஐ டூல்ஸ் வந்துருச்சு. இந்த டூல்ஸை யூஸ் பண்ண நீங்கள் கற்றுக்கோங்க. இது அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுவும் வந்து because இன்றைக்கி வந்து health care industry also is getting integrated with IT industry. Even IT industry வந்து recruit students from biomedical biotechnology. அப்போ யார் எடுப்பாங்க? இந்த ஏஐ டூல்ஸ் ரிலேட்டட், அதாவது பயோமெடிக்கல் ரிலேட்டட் ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம சிலபஸில் கிடையாது. நாமளாக ஆர்வமாக இருந்து கற்றுக்கிட்டா இந்த பயோமெடிக்கல் பயோடெக்னாலஜிக்கும் வாய்ப்பு நல்லா இருக்குது சார். ஃபாரின்லேயும் வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஜிஆர்இ டோஃபல் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து முன்னாடி இருந்தே ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதாவது இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, never fail to plan unless you plan to ஃபெயிலுங்குவோம். So அது மாதிரி when you do your biomedical biotechnology, have a next plan to move up இந்த கெரியர். அது இருந்தாலே கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
இன்னும் சில குறிப்பிட்ட மாணவர்களுடைய ஆர்வம் கெமிக்கல் இன்ஜினியரிங், பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங், இதுக்கெல்லாம் என்ன ஸ்கோப் இருக்குன்னு கேட்குறேன்.
அதாவது கெமிக்கல் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது ரெண்டு கோர்ஸ் சார். ஒன்று major first electro chemical engineering. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் காரைக்குடியில் Central Institute of Electro Chemical Engineering, CECRI அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4-5 வருஷமாக இந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸில் நீங்கள் வந்து முதல் 100% சீட் ஃபில்லப் ஆகிற இன்ஸ்டியூட் எதுன்னா இந்த சிக்ரி தான். Not even CEG campus ஆனாலும் சரி, first 100% seat including schedule caste, schedule tribe, reserve category கூட ஃபில்லப் ஆகுது இந்த சிக்ரி எலக்ட்ரோ கெமிக்கல். இது வந்து ரிசர்ச் இன்ஸ்டியூட் இன் காரைக்குடி. இதில் தமிழ்நாடு மாணவர்களுக்கு வந்து ஒரு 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 பெரிய வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு போனஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் சொல்லுவோம் நாங்கள். காரணம் என்ன, அதில் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ண முடியுதுன்னா அது காரைக்குடினால தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் மூலமாக கொடுக்குறாங்க. ஏன் எலக்ட்ரோ கெமிக்கலுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வருதுன்னா எல்லாத்துக்குமே தெரியும் ஃபியூச்சர் வந்து it's going to be electric cars. Electric கார்ஸ்னாலே battery தான். இப்போ வந்து எலக்ட்ரோ கெமிக்கல்ங்கிறது what is manufacturing of electricity through chemical reactions, battery manufacturing related. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அசூர வளர்ச்சி வந்து பேட்டரியில் வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சைனாவில் போன வாரம் வந்து இந்த U8 அப்படின்னு ஒரு புது எக்ஸ்யூ இது பண்ணியிருக்காங்க. என்டையர் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வந்து அப்படியே ஷேக்கன் அப். Because அந்த இதில் யூஸ் பண்ண பேட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் பேட்ரிஸ், குவிக் சார்ஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி huge developments are taking place. Even Tesla வந்து இந்தியாவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது கிடைக்கல அப்படின்னா கெமிக்கல் படிக்கலாம். கெமிக்கல் நல்ல இதில் படிக்கலாம். கெமிக்கல் படித்தா எங்கே வேலை? கெமிக்கல் படித்தா நம்மளுக்கு வந்து petroleum, pharma, fertiliser company, chemical industries, இந்த மாதிரி அந்த ஆயில் அண்ட் சோப் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் வேலை கிடைக்கும். பட் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கெமிக்கல் எடுக்கும்போது ரிமோட் ஏரியாவில் வேலை செய்யறதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு மைண்ட் செட் இருக்கணும். You cannot expect இந்த major city because of the environmental laws and environmental conditions. இந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் ஏரியாவில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ரிமோட் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு you should be very willing to it. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பெட்ரோலியம் ஒரு ஃபார்மா எடுத்தோன்னே நேரோ டவுன் பண்ண வேணாம். எப்போவுமே நான் வந்து எப்போவுமே சொல்லுவேன், always do a primary field. Primary ஃபீல்டுனா இப்போ chemical, mechanical, electrical, computer narrow down பண்ண. எடுத்தோடனே நான் வந்து சார் நான் மெக்கானிக்கல் படிக்கிறதுனால நான் ஆட்டோமொபைல் படிக்கிறேன், இல்லை நான் வந்து நான் கெமிக்கல் படிக்கிறதுனால பெட்ரோலியம், ஃபார்மா இப்படிலாம் பண்ணுறத விட மேஜர் குரூப் பண்ணுறது என்றைக்குமே பெட்டர். ஸோ கெமிக்கலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்குது. But you should be willing to work in remote areas.
இன்னொரு யுனிக் வகையான படிப்பு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்ஸ்லாம் சொல்கிறோம். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இல்லை, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியாவுடைய அசூர ஒரு வளர்ச்சி இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய மாணவர்களை வந்து கண்டிப்பாக ஒரு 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 பேஷனேட்டோட இழுக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஏரோநாட்டிக்கல் ஏரோஸ்பேஸ் ஸ்பேஸில் வேணும். நிறைய பேருக்கு ட்ரீம். நானே வந்து கவுன்சிலிங் நிறைய போகும்போது சார் எனக்கு ட்ரீம் வந்து ISRO scientist ஆகணும். ஒரு காலத்தில் IAS IPSன்னு சொல்கிற இன்னும் இருக்குது. பட் இதோட இப்போ இதுவும் ஒன்று ஆட் ஆகுது. சார் நான் வந்து ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகணும். அது இந்தியாவுடைய அது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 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 ஸ்ட்ராங் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆயிருக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி. அப்படி நீங்கள் வந்து ஒரு ISRO மாதிரி பண்ணோம் அப்படின்னா நீங்கள் 12th படித்து முடித்தோடனே JEE main exam எழுதணும். மெயின் எக்ஸாமில் குவாலிஃபை ஆகி அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதணும். அட்வான்ஸ் எக்ஸாம்லேயும் நல்ல மார்க் வாங்கி உங்களுடைய ஆல் இண்டியா ரேங்க் 5000 வந்துச்சுன்னா we have a institute, அதாவது ISROடைய இன்ஸ்டியூட்டே இருக்குது, Indian Institute of Space Technology அப்படின்னு சொல்லி ட்ரிவேண்ட்ரத்தில் இருக்குது. இதில் நீங்கள் படிச்சிங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜியில் ஒரு நல்ல அட்வான்டேஜ் பாருங்கள். நீங்கள் படித்து முடிச்ச உடனே ஒரு 60% மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ISROலேயே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இன்டர்ன்ஷிப்பில் நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ISROவில் ஜாபும் வந்து அஷ்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எடுத்தோடனே ஒரு ஜூனியர் சயின்டிஸ்ட்டாக வரலாம், ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்டாக. ஸோ அப்போ நீங்கள் வந்து அது பண்ணலாம். ஏரோநாட்டிக்கல் பண்ணும்போது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த இண்டஸ்ட்ரி வந்து இட்ஸ் வந்து ஒரு டர்புலன்ஸ் சேலஞ்சிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாம் படிக்கிற ஏரோநாட்டிக்கலுக்கும் இப்போ இருக்கிற யூசேஜ் ஆஃப் ஏரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, நிறைய கேப் இருக்குது. ஐடி கேப்போட ஏரோ இண்டஸ்ட்ரியுடைய கேப் வந்து ஹியூஜ் கேப். இன்றைக்கி வந்து பைலட்லெஸ் வந்தது, அதாவது ஆட்டோ பைலட் ஃப்ளைட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, சோலார், இது மாதிரி நிறைய lot of new new type of technologies getting develop. அது நீங்கள் படித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. அதனால தான் என்னுடைய இனிஷியல் ப்ரோக்ராம் கூட நான் சொன்னேன், நீ 2024 உள்ள நுழையும் போது இருக்கிற சந்தர்ப்பம், சூழ்நிலை, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம் வந்து நீ 2028இல் வெளியே வரும்போது டோட்டலாக மாறி இருக்கும். அப்போது அப்படிலாம் பார்க்கும்போது இந்த அப்போ நீங்கள் ஏரோநாட்டிக்கல் ஏரோஸ்பேஸ்னா நல்ல காலேஜில் படிக்கும். உதாரணத்துக்கு இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்ஐடியில் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாகவே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து எம்ஐடியில் வந்து நீங்கள் டாப் ரேங்கர்ஸாக இருந்தால் உங்கள் டிஆர்டிஓ கூட உங்களுக்கு வந்து ஜாப் கொடுக்குறது, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து ஜாப் கொடுக்குது. ஸோ ஏரோநாட்டிக்கல் ஏரோஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் you should be able to really do well. அதில் மாஸ்டர்ஸ் டிகிரி ஏவியானிக்ஸ் எல்லாம் இருக்குது, அது மாதிரி பண்ணலாம். பட் அதுக்கும் you need to prepare for GATE examination. இந்த மாதிரி சில செகண்டரி கோர்ஸ் படிக்கும்போது கேட் எக்ஸாமுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது.
உலகம் முழுக்க ஃபேஷன், ட்ரெண்டிங் இந்த வார்த்தைகள் ஃபேமஸாக இருக்க காலகட்டத்தில் ஃபேஷன் டெக்னாலஜி தொடர்பான படிப்புகள் என்ன?
அதாவது +2 முடிச்ச உடனே கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய, அது எஸ்பெஷலி இந்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. Fashion designing, fashion technology. Fashion designing அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்ட்டில் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். நிஃப்ட் எக்ஸாம் கூட கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. நிஃப்ட்டில் ஃபேஷன் டிசைனுக்கு any group, even commerce students science group பண்ணலாம். ஃபேஷன் டெக்னாலஜி நீங்கள் படிக்கணும்னா கண்டிப்பாக மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி கண்டிப்பாக இருக்கணும். சார் எனக்கு நான் நிஃப்ட் எக்ஸாம் வந்து நான் எழுதலை, எனக்கு தெரியல, நான் வந்து அப்ளிகேஷன் போடல, நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் பொறியியல் கலந்தாய்வு மூலமாக ஃபேஷன் டெக்னாலஜிலாம் கொடுக்குறாங்களா, அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கா அப்படின்னு கேட்குற கேள்விகள் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏசி டெக் கான்ஸ்டன்ட் காலேஜில் ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி சென்னையில் அவங்க வந்து டெக்ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா அப்பேரல் டெக்னாலஜின்னு கொடுக்குறாங்க. பிஎஸ்ஜி மாதிரி டாப்பு இப்போ வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் ஃபேஷன் டெக்னாலஜின்னு கொடுக்குறாங்க. தாராளமாக பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஃபேஷன் டெக்னாலஜிலையும் வந்து ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்துட்டாங்க. இப்போது இந்த ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதில் சார் வாய்ப்பு ஜாஸ்தி ஃப்யூச்சரில், திரும்பி நம்ம வந்து மேல் படிப்பு படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபேஷன் கம்யூனிகேஷன் அப்படின்னு ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் நீங்கள் பண்ணீங்க, இல்லை பிஜியில் வந்து ஃபேஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது ஃபேஷன் கம்யூனிகேஷன் பண்ணிங்கன்னா வாய்ப்புகள் பல மடங்கு கூட போகிறது. ஃபேஷன் கம்யூனிகேஷன்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு ஆன்லைனில் ஒரு டிஷர்ட்டோ ஒரு ஷர்ட்டோ ஒரு டாப்போ வாங்குனீங்கன்னா அதை பற்றி வந்து ஒரு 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 டிராயிங் இருக்கும், அதை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எத்தனை பேர் தேவைப்படுது. உதாரணத்துக்கு அமேசானில் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 70,000 புதிய ப்ராடக்ட் வந்து ஆட் ஆகுதான் கார்மெண்ட்ஸு. அப்போ அந்த 70,000 புதிய ப்ராடக்ட்டுக்கு டிசைன், அதை பற்றி எழுதுறதுக்கு, அந்த மெட்டீரியல் பற்றி எப்படி ட்ரா பண்ணுறது யார் பண்ணுறது, இந்த ஃபேஷன் கம்யூனிகேஷன். ஃபேஷன் மேகசின்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, ஃபேஷன் ஷோஸ் பண்ணுறாங்க. அதாவது இன்றைக்கி இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து சோஷியல் மீடியாலையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் ரிலேட்டட் ஸ்டோரிஸ் நிறைய வர ஆரம்பிச்சு. இது எல்லாமே இந்த ஃபேஷன் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்குது. சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு ஃபேஷன் கம்யூனிகேஷன் ரிலேட்டட் அடிஷ்னல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பர் வாய்ப்பு இருக்குது. ஒன்லி திங் இந்த fashion communication should have a flair of writing good English. அதை மட்டும் நல்லா கொஞ்சம் பேச தெரிஞ்சாலும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
சில மாணவர்கள் வந்து சேலஞ்சிங் கோர்சஸாக மரைன் இன்ஜினியரிங் பற்றி பேசுகிறாங்க. அதில் என்ன வகையான படிப்புகள் இருக்குது, அதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்குது?
இல்லை, இப்போ மெரைனில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து நாட்டிக்கல் சயின்ஸுன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மெரைன் இன்ஜினியரிங் இருக்குது. நாட்டிக்கல் சயின்ஸ் எப்போ எடுப்பாங்கன்னா, you want to become a captain of the ship. If you want to become marine இன்ஜினியரிங்னா marine engineering. இப்போது இதில் வந்து மெரைன் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு அந்த அவங்க வந்து அந்த அவங்களுடைய கவுன்சில், அதாவது மெரைன் கவுன்சில் வந்து அப்ரூவ் பண்ண காலேஜாக இருக்கணும். அதுக்கு வந்து there are வந்து சில சில எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸாகவும் இருக்குது. மினிமம் ஹைட்டு, வெயிட்டு இது எல்லாமே இருக்குது மெரின் இன்ஜினியரிங்க்கு. இப்போ இந்த மாதிரி மெரின் இன்ஜினியரிங்கில் படிக்கும்போது வந்து காலேஜஸில் வந்து தனியார் கல்லூரிகள் வந்து இருக்குது. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கிடையாது, பட் தனியார் கல்லூரிகள் வந்து கொடுக்குறாங்க மெரின் இன்ஜினியரிங். படிக்கும்போது அந்த மெரைன் இன்ஜினியரிங் அவங்க சாரி மெரைன் இன்ஜினியரிங் சார்ந்த அந்த சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு கிரேடுக்கு மேலே போகும்போது அந்த சர்டிஃபிகேஷன் எழுதி போகணும். இப்போ அது வந்து ஒரு சேலஞ்சிங் ஜாப். ஏன்னா ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மெரைன் இன்ஜினியரிங் எடுத்துகிட்டு நீங்கள் ஜாப் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 6 மாதம் வந்து நீங்கள் வந்து கடலில் இருக்கணும், 6 மாதம் லீவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 8 மாதம் கடலில் இருக்கணும், 4 மாதம் வீட்டில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வந்து சேலஞ்சிங்கு. தனிமையான ஒரு வாழ்க்கை, அதுவும் நல்லா நினச்சிக்கோங்க இந்த மெரைன் இன்ஜினியரிங்க்கு. ஏன்னா இப்போ ஒரு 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 கார்கோ ஷிப் இருக்குன்னா ஒரு இருக்கவங்களே ஒரு 10-15 பேர் தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் டியூட்டி இருக்கும். பேசுறதுக்கு இப்போது என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பையன் சொல்கிறான், சார் சில சமயம் நாங்கள் வந்து 5 நாள் 6 நாளைக்கு வந்து நாங்கள் யார்கிட்டுமே நான் ஒரு வார்த்தை கூட யார்ட்டுமே பேச மாட்டேன், அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். பட் நல்லா அது நல்ல சம்பளமும் இருக்குது. பட் ஒரு தனிமையான வாழ்க்கை அந்த விரும்புகிறவங்களுக்கு அது மெரைன் இன்ஜினியர் வந்து கண்டிப்பாக ஒரு சூட் ஆகும். ஏன்னா அவங்களை நீங்கள் வந்து வீடு நீங்கள் வந்து எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் அவ்வளோவா இருக்காது. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம அந்த தனிமை விரும்பிய மாணவர்கள் உலகம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மெரைன் இன்ஜினியரிங் ஒரு ஆப்ஷன் வச்சுக்கலாம். பட் அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. You need to clear certificate one by one by certificate clear பண்ணால் தான் நீங்கள் அந்த மெரைன் இன்ஜினியரிங் இந்த டாப் லெவல் போஸ்டிங்க்கு வர முடியும்.
அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ அல்லது பிற சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்லேயோ இருக்கக்கூடிய அதர் நான் கோர் இன்ஜினியரிங் படிப்புகள் என்ன?
நிறைய இருக்குது சார். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த printing technology, ceramic, rubber plastic, petroleum, pharma இந்த இது கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி அப்பேரல், லெதர் டெக்னாலஜி, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது சார். இந்த மாதிரி கோர்சஸ் வந்து யார் எடுக்கலாம் சார்? நான் செராமிக் படிக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு ரப்பர் பிளாஸ்டிக்கு, இல்லை நான் பிரிண்டிங் படிக்கிறேன், இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆய்வு செய்யுங்க. அங்கே படிக்கிற பசங்கிட்ட போய் கேளுங்க, என்ன மாதிரி ஜாப் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரி கோர் கம்பெனி, எவ்வளோ சம்பளம் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரி இதெல்லாம் நிறைய. ஏன்னா இதெல்லாம் வந்து வெரி நிஷ் ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஜினியரிங்கில் நிறைய தனியார் கல்லூரிலாம் அவ்வளோவா கொடுக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாலிமர் இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பட் இது எல்லாமே நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு சார் அண்ணாஸில் கொடுக்குறாங்க இல்லை இந்த காலேஜில் கொடுக்குறாங்கன்னு எடுக்காமல் அந்த கோர்ஸை பற்றி முழுமையாக ஆய்வு செய்து ஆராய்ந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது சென்ட்ரல் இன்ஸ்டியூட். என்றைக்குமே ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டியூட்டுங்கிறது ஒரு மகத்தான நிறுவனம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் மூலமாக 3 சென்ட்ரல் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் TNEA counselling மூலமாக கொடுக்குறாங்க.
ஒன்று ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி Central Electro Chemical Research Institute, electro chemical engineering படிக்கிறது. அடுத்தது சென்ட்ரல் பிளாஸ்டிக், அதாவது நம்ம சென்னையில் இருக்குது செப்ட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த சென்ட்ரல் பிளாஸ்டிக் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லுவோம், சிபிடி அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து பிளாஸ்டிக் கோர்சஸ் வந்து பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருக்குது, அதில் மேனுஃபேக்சரிங் இருக்குது. இது தவிர வந்து சேலத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஹேண்ட்லூம் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது. ஹேண்ட்லூம் மேனுஃபேக்சரிங்க்கு நிறைய கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுத்து நாளைக்கு தனியாக வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் வந்து ஹேண்ட்லூம் டெக்னாலஜி மேனுஃபேக்சரிங் சைடில் வரணும், தனியார் ஒரு சுய தொழில் பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட்லூம் டெக்னாலஜியும் படிக்கலாம், வேலை வாய்ப்பும் இருக்குது. இந்த சென்ட்ரல் இன்ஸ்டியூட் படிக்கும்போது ஓரளவுக்கு வேலை வாய்ப்பும் இருக்குது கண்டிப்பாக. ஸோ எலக்ட்ரோ கெமிக்கல், பிளாஸ்டிக்ஸு, handloom இந்த மூணுமே வந்து மூணு டிஃப்ரெண்ட் இன்ஸ்டியூட், சென்ட்ரல் இன்ஸ்டியூட் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அட்மிஷன்ஸ் வந்து தமிழ்நாடு இந்தியா அட்மிஷன் மூலமாக நீங்கள் சாய்ஸ் கொடுக்கும்போது அதுவும் கொடுக்கலாம் நீங்கள்.
அருமை சார், நிறைய பயனுள்ள தகவல்கள் சொன்னீங்க. கோர் இன்ஜினியரிங் தவிர்த்து ஏகப்பட்ட சிறப்பு கோர்சஸ், இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குங்கிற தகவலையும், அதில் சேரக்கூடிய மாணவர்கள் என்ன தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற தகவலையும் சொன்னீங்க. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாணவர்களை வேண்டிக் கொள்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார், மிக்க நன்றி. நன்றி.